உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் R.Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், 2 நாளாகம புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் எல்லா ஜெபங்களுக்கும் என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனிக்கிறவைகளுமாயிருக்கும். இந்த ஸ்தலம் என்று இங்கே வேதத்திலே சொல்லப்படுவது பார்க்கும் பொழுது, தேவன் தாவீதுக்கு இந்த இடத்தை குறித்தார். தேவனுக்காக ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று விரும்பின பொழுது அதை குறித்து சொல்லும்போது, என் தகப்பனுக்கு வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார் என்று சொல்லி சாலமோன் ராஜா ஆண்டவருக்கென்று பிரம்மாண்டமான ஆலயத்தை கட்டி அதுக்கு பிரதிஷ்டை செய்தான். வேதம் நமக்கு சொல்கிறது, அவன் செய்த காரியத்தை எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். அவன் செய்ய மனதா இருந்ததெல்லாம் அது அவனுக்கு அனுகூலமாயிற்று என்று வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம். அப்படியெல்லாம் அந்த ஆலயத்தை குறித்து சொல்லி ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னவென்றால், இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் எல்லா ஜெபங்களுக்கும் என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனிக்கிறவைகளுமாயிருக்கின்றன. அதோடு கூட மட்டும் அல்ல, நான் இந்த ஸ்தலத்தை எனக்காக தேர்ந்தெடுத்தேன், இதை பரிசுத்தப்படுத்தினேன் என்று சொன்னார். ஆகவே தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு ஆலயம், பரிசுத்தமாக்கப்பட்ட ஆலயம். அந்த பரிசுத்தமாக்கப்பட்ட ஆலயத்துல பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாக நாம் ஜெபம் பண்ணும் பொழுது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது நான் கேட்டு பாவத்தை மன்னித்து இந்த தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன் என்று சொன்னார். எப்பொழுது சேமம் வரும் என்றால், அவருடைய ஜனங்களாகிய நாம் நம்மை தாழ்த்தி வெறுமையாக்கி நம்முடைய குறைவுகள் எல்லாம் தேவனுடைய சொல்லும்போது அதை கேட்டு மன்னித்து அவர் தேசத்திற்கு சேமத்தை கொடுக்க சித்தம் கொண்டார். இங்கே சாலமோன் கட்டின ஆலயத்தை பற்றி சொல்லப்பட்டாலும், இன்றைக்கு ஆலயம் என்றால் நீங்களே நானும் ஆலயம்தான். நீங்களே தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள். இந்த ஆலயத்தில் வந்து தங்கி நம்மை ஆசீர்வதித்து நம் மூலமாக நம்முடைய குடும்பங்களுக்கும் நம்முடைய சபைகளுக்கும் தேசங்களுக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும்படி, தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமை விளங்க செய்யும்படி கர்த்தருடைய கண்கள் உலகமெல்லாம் உலாவிக் கொண்டிருக்கின்றன. இந்த செய்தியை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் செய்கிற எல்லா ஜெபத்திற்கும் மன்றாட்டுக்கும் கர்த்தர் பதில் கொடுப்பார். இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனம் நம்புகிறேன். May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.